ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, நம்ம கன்சல்டிங் பேர் என்ன, அப்படியே நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் ப்ரோ.
நம்மளோட கன்சல்டிங் பேர் வந்து ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்.
ஓகே
நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு மூணு இடத்துல இருக்குது. நம்ம first வந்து எல்சிவியில் ஒரு சின்ன ஒரு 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 லொக்கேஷன் வச்சுருக்கோம், ஒரு யார்டு வச்சுருக்கோம்.
okay okay
ப்ளஸ் ஹெவி டோல் சிக்ஸ் வீலர்லாம் நம்ம வேறு ஒரு யார்டில் வச்சுருக்கோம். ப்ளஸ் Work ஷாப்புன்னு தனி ஒரு யார்டு இருக்குது.
okay. ஆமாம் ஆமாம், பட்டறையை வந்து பார்த்தேன், எல்லாமே நீங்களே பண்ணிடுறீங்க, வெளியே எங்கேயும் கொடுக்க தேவையில்ல.
ஆமாம் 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 எல்லாமே சகலமாக நாங்களே பண்ணிட்டுருக்கோம். இல்லை இல்லை வெளியே எங்கேயுமே பொறுத்தவரை நீங்கள் சிங்கிள் சிங்கிள் என்ட்ரி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாவி மட்டும் கையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே complete. F C work, seat cover, painting, sticker எல்லாம் முதற்கொண்டு முல்லாக முடிச்சு உங்கள் கையில் சாவி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை இதுக்குன்னு.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம நம்ம ஷாப்க்கு வரணும், அதாவது நம்ம கன்சல்டிங்க்கு வரணும் அப்படின்னா எந்த வழியாக வரலாம்?
ம் ஆக்சுவலாக நம்ம ஷாப் வந்து சேலத்தில் இருக்குது. நீங்கள் சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா இரும்பால போகிற மெயின் ரோட்டில் சித்தனூர் என்ற பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. அப்படின்னா
அதாவது இப்போ நம்ம சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில் சித்தனூர் ப பஸ் ஸ்டாப்பில் இருக்குது.
கண்டிப்பாக ஆமாம், கரெக்ட். ஆமாம், சித்தனூர் பஸ் ஸ்டாப் நீங்கள் வந்துட்டீங்கன்னா நாங்களே ஃபாலோ பண்ணிக்குவோம். ரொம்ப வழி தெரியலனா நாங்கள் லொக்கேஷன் அனுப்பிடுவோம்.
ஓகே, இப்போ ஒரு முன்னாடி ஒரு அமௌண்ட் கட்டினா நம்ம வண்டி எடுக்கலாம் அப்படின்னா எவ்வளோ கட்டினா வண்டி கொடுப்பீங்க?
ஒவ்வொரு ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு வேறு வெரைட்டிஸ் இருக்குது.
இல்லை மினிமம் இவ்வளோ கட்டினா கொடுப்போம்.
மினிமம் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கண்டிப்பாக வேணும்.
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கட்டினா கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வேணும்.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம வண்டி வாங்கணும் அப்படின்னா சிபில் ப்ராப்ளம் எதுவும் இருக்கக்கூடாது,
ம் சிபில் இருக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு ரொம்ப சிபில் தான் பண்ண முடியாது. ஒரு ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளான சிபில் இருந்துச்சுன்னா நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணி தரலாம்.
பண்ண முடியாது, பண்ணி எடுத்துருவீங்க.
ஆனால் ரொம்ப இதுதான் நம்ம பண்ண முடியாது, அது நான் சொல்லிடுறேன்.
ஓகே ப்ரோ, அதே மாதிரி இப்போ நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தருவீங்க
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணித்தரோம். அதே மாதிரி இப்போ நம்ம கர்நாடகாவுக்கும் ஒரு வண்டி கொடுத்துருக்கோம். நாமளே என்ஓசியோட கொடுக்குறோம்.
அப்படியா?
கர்நாடகாவுக்கும் கர்நாடகா சவுத்து கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே.
வண்டி வேலை ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீக் செட்டில்மெண்ட் ஆக போகுது. என்ஓசியோட நம்ம தந்துடுறோம். நம்ம அந்த சப்போர்ட்டும் நம்ம பண்ணிருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டுக்கும் வண்டி தரோம் நம்ம.
தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் வண்டி வேணும்னா நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம், அதர் ஸ்டேட்டு வண்டி கொடுக்குறோம், அதர் ஸ்டேட்டு வண்டி எடுத்துகிட்டு வரோம்.
அது இஎம்ஐ பேஸ்லையா இல்லை ரெடி கேஷ் தான்?
அதுதான் முக்கியமாக. இஎம்ஐ இல்லை, ரெடி கேஷ் பாட்டி தான் நம்ம ரெடி கொடுக்குறோம். என்ஓசி நம்ம மற்ற இடத்துல என்ன அதர் ஸ்டேட் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம அந்த சப்போர்ட்டும் பண்ணி தரோம்.
நீங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்ம ஒர்க் ஜென்யூனாக இருக்குது, நாம எதுக்கு பயப்படணும்? அதான் நம்ம எல்லாமே ஆர்டி முதற்கொண்டு தெளிவாக கொடுக்குறோம்.
Okay okay bro. Okay bro, இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, F C insurance நம்ம எடுத்தது தான். நல்லா டிங்கர் வேலை செஞ்சு நீட்டாக பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை லட்சம் கோட் பண்ணியிருக்கு. நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு முப்பது பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் மேக்ஸிமம், ரெண்டு ஓனர் வண்டி. இது எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம தான் எடுத்தது. சீட்டு கவர்லாம் நீட்டாக இருக்கும், இன்டீரியர்லாம். ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்கு. நேரில் வந்தீங்கன்னா நெகோசியபிள். இது ஒரு ரெண்டு உடச்சு கூட முன்ன பின்ன பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது model Supro maxi truck T two, அஞ்சு கீர் வண்டி, ஒரே ஓனர், எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு தந்துடலாம். உங்களுக்கு எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்து நாலு லட்ச ரூபாய் கேட்குது. வண்டி சீட் கவர் எல்லாம் நீட்டாக போட்டிருக்கோம். ப்ரைஸ் நெகோசியபிள் தான். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், டிஎன் ஐம்பத்தஞ்சு, திருச்சி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாதம் வரைக்கும் இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, super Ace mint, F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப்பர் டைப்பில் இருக்குது. இந்த வண்டி தேவை உள்ளவங்க CONTACT நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் கோட் பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு டிப்பர் வேணாம், எனக்கு லோடு வண்டியாக தான் வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை கண்டெய்னரும் போட்டுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, single owner, Intra V thirty. F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்றாம் மாதம். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் தான் ஓடி இருக்கும். Company service record. Rate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறே முக்கால் ரூபா கோட் பண்ணியிருக்கு. நேரில் இருந்தீங்கன்னா நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Force Tempo Truck Cargo King ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு வேணாலும் கன்டைனர் வேணாலும் இருக்குது நம்ம கிட்ட. வேணாலும் சைடு ஆங்கிள் கட்டிக்கலாம். இது கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலரை லட்சம் கோட் பண்ணியிருக்கு. நேரில் இருந்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, Mahindra Imperio. இது பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் பவர் அதிகமுள்ள இன்ஜின். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிட்ட தான் ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு தந்துடலாம். ரேட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். ஃபைனலாக நாலு லட்சம் ரூபாய்க்கு தரலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது xenon pickup Yodha, single owner வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிளும் கட்டு தரலாம், கண்டெய்னரும் போட்டு தரலாம். நேரில் வந்தீங்கன்னா பேசிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரை லட்சம் கோட் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் நெகோசியபிள் தான். இது ஒரு அஞ்சு இருபது, அஞ்சு பதினஞ்சு அந்த மாதிரி ரேட் வந்தால் கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இசுசு டிமேக்ஸ். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாதம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம். சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் பஃபில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கூட தொட்டி போட்டு தந்துடலாம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கு. ஃபைனலாக நாலு முக்கால், நாலு அறுபதுனா கூட கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று model Tata two nought seven double cabin. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றாம் மாதம். இன்சூரன்ஸ் புதுசாக போட்டு தந்துடலாம். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கு. ஃபைனலாக ஒரு ரெண்டு எழுபதுனா கூட கொடுத்துடலாம். பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா four nought seven pickup, four nought seven E டூவும் இருக்குது. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பதினேழு model four nought seven pickup. இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி பதினேழு model four nought seven pickup பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஆறே முக்கால் வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபோர் not seven pickup பார்த்தீங்கன்னா ரேட் ஏழே கால் வரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஃபோர் not seven வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்ச ரூபா கோட் பண்ணுது. இது மூணுமே நெகஜபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா ரேட் முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த மூணு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஓபடியும் இருக்குது, கண்டெய்னராகவும் இருக்குது.
வணக்கம், இது உங்கள் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு தோஸ்த் எல்எஸ். இது நாலு போல்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், Single Owner, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் கொடுத்துடலாம். வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. இன்டீரியர்ஸ்லாம் பாருங்க. வண்டி பற்றி வண்டியோட ரேட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு CONTACT பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஆர்சி டீட்டெயில்ஸ் ரேட்டில் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு தோஸ்த் பிளஸ் எல்எஸ். இது அஞ்சு போல்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு model, single owner, fitness F C வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்றாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு நம்பருக்கு CONTACT பண்ணுங்க. உங்களுக்கு ஆர்சி டீட்டெயில்ஸ், ஃபோட்டோ ஃபுல் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தோஸ்த் தோஸ்த் ஆர்எல்எஸ் நாலு போல்ட் வண்டி, Single Owner, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். கேபின் நம்பர் இன்டீரியர்ஸ் தெளிவாக இருக்கும். தொட்டி சைடாக நல்லா இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு நம்பருக்கு CONTACT பண்ணுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ், ஆர்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறோம். Thank you. வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது டாடா சூப்பர் ஏஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, single owner, F C ready condition இருக்கு. பெயின்டிங் அடிச்சு ரெடியாக இருக்கும். அப்படியே நீங்கள் எஃப்சி காட்டிக்கலாம். இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்கு. பஃப் கண்டெய்னர் ரோடு இருக்கு. உங்களுக்கு தொட்டி வேணா பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் கண்டெய்னர் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வேணும்னா உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட்டுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Thank you. வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது டாடா வேரியண்ட்ல மேஜிக் ஐரிஸ். இது சீட்டர் வண்டி, அஞ்சு சீட்டர் வண்டி. சின்ன சின்ன சந்து பொந்துக்கெல்லாம் இந்த வண்டி பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனர். இது ஓன் போர்ட், லைஃப் டேக்ஸ் வரும். இதுக்கு இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். சின்ன பட்ஜெட், சின்ன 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 தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்கும். இந்த வண்டி பற்றி பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு CONTACT பண்ணுங்க. உங்களுக்கு ஆர்சி, இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். Thank you. வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், இரண்டு ஓனர், தொட்டி சைடு நல்லா இருக்கும். புது பேட்டரி இந்த வண்டிக்கு வந்துடும். டயர் கண்டிஷன் நல்லா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துலாம். எஃப்சி வாங்குவவங்க எடுத்துக்கணும். இந்த வண்டி வண்டி இந்த வண்டியை பற்றி பிரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு CONTACT பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் ஒரு டீடைல்ஸ் எல்லாமே சொல்கிறோம். இந்த வண்டி கண்டெய்னர் வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. Thank you.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஜீட்டோ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், Single Owner. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூணு வருஷம் வரைக்குமே இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புது பேட்டரி போட்டிருக்கு. வண்டி கண்டிஷன் நல்ல கண்டிஷன் தான். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது model Jeeto plus, single owner. எஃப்சிக்கு paint அடிச்சு ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஐம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. கம்பெனி தொட்டியோடு இருக்குது. வேணா உங்களுக்கு கண்டெய்னரும் தனியாக பற்ற வச்சிருக்கோம். கண்டெய்னரும் தனியாக கட்டிக்கலாம். சைடு ஆங்கிளும் போட்டு தந்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி ஜிப் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் புதுசாகவே போட்டு தந்துடலாம். இது கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா தெர்மாக்கூல் பஃப் இருக்குது. இது உங்களுக்கு ice purpose, ice cream purpose ஆகும். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சொல்லுது. நேரில் வந்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.